Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பண்ண போறது thakkali dum biryani. இது ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எப்பம்மா போடுவீங்க எப்பம்மா போடுவீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு thakkali dum biryani பண்ண போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. தக்காளியை இது போல அஞ்சு தக்காளி எடுத்து பியூரியா பண்ணி வச்சிருக்கேன். இது போல மூணு வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். அதுக்கு நாலு பச்சை மிளகா, காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, ரெண்டு பிரிஞ்சி இலை, தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு லவங்கம், ஒரு நாலஞ்சு ஏலக்காய், மூணு மராட்டி மொக்கு, கொஞ்சம் பட்டை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், புதினா கொத்தமல்லியை நறுக்கி வச்சிருக்கேன். புதினா கொத்தமல்லி வச்சிருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சோண்டு பட்டாணி இருந்தது, பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவு மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாய்த்தூள். அரிசியை இந்த டம்ளர் அளவு எடுத்து அரிசியை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன் அரிசியை. இதுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி போட்டா போதும். பியூரியில ஒரு டம்ளர் இருக்கு, இந்த டம்ளர்லயே ரெண்டரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த பாத்திரம் நல்ல கெட்டியான உருளி. இதுல செய்யறதுனால பாதி வேகிற போதே சூட்டுக்கே அது நல்லா தம் ஆயிடும். பாத்திரம் சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றலாம். இதுக்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போடுங்க, போதும். இந்த எண்ணெய் எண்ணெய் காயட்டும். தாளிக்கிற போது ரெண்டு சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு பாருங்க, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஏலக்காய், லவங்கம், மராட்டி முக்கு, பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கு நல்லா பொரியட்டும் இதெல்லாம். இப்போ இந்த தாளிக்கிற போதே கொஞ்சம் புதினாவே இதுல சேர்த்துக்குங்க. தாளிக்கிற போதே கொஞ்சம் புதினா சேர்த்துக்குங்க, அது நல்ல ஒரு ஃபிளேவரை கொடுக்கும். அதனால தாளிக்கிற போது கொஞ்சம் புதினா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போடுற போது இப்படி கொஞ்சம் உதுத்த மாதிரி போடுங்க.
நான் வந்து இதுக்கு வந்து சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். பாசுமதியோ சீரக சம்பாவோ அது போல ரைஸ் எல்லாம் சேர்த்தலை. சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். நம்ம டெய்லி சாதம் வடிக்கிற அரிசி தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். அதுவே ரொம்ப டேஸ்டா வரும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற போது அறுபது பெர்சன்ட் பூண்டு நாற்பது பெர்சன்ட் இஞ்சி போட்டு அரைச்சிக்கோங்க. அப்பதான் கொஞ்சம் வாசனை நல்லா இருக்கும். இஞ்சி கம்மி பண்ணிட்டு பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு பேஸ்டா அரைச்சிக்கோங்க. அறுபது கிராம் பூண்டு போடுறீங்கன்னா நாற்பது கிராம் இஞ்சி போட்டா போதும். அது நல்லா வாசனை கொடுக்கும். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுல நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்குங்க. இப்போ பச்சை மிளகாய் நாலு இருக்கு சேர்த்துக்குங்க. ஒரு டம்ளருக்கு நாலு பச்சை மிளகா போதுமானது. மிளகாத்தூளும் போடுறோம், அதனால பச்சை மிளகா நாலு போட்டா போதும். நான் எடுத்த அரிசி முந்நூறு கிராம் இருக்குங்க. முந்நூறு கிராமுக்கு இந்த அளவு சொல்லியிருக்கேன். வெங்காயம் பூண்டு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்ப நம்ம தக்காளி பியூரியை இதுல சேர்த்துக்கலாம். இது இப்ப தக்காளி நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். நல்லா வதக்கி விடலாம். பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் வர மிளகாத்தூள். இது நல்லா வதங்கி எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது நல்லா வதக்குவோம். இப்போ நீங்க வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்குங்க. இந்த நேரத்துல பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, நல்லா தக்காளியிலிருந்து எண்ணெய் பாருங்க எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு தெரியுதுங்களா? இந்த பிரிஞ்சு வந்திருக்கு. இப்ப நான் அரிசியை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இது நம்ம டெய்லி சாதம் வடிக்கிற சாப்பாட்டு அரிசி தான். இது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல சாதம் வடிக்கிறதுக்கு டெய்லி, அந்த அரிசி தான். இதுக்காக பாசுமதியோ சீரக சம்பா அது போல எதுவும் வேண்டாம். நம்ம சாப்பா சாதம் வடிக்கிற அரிசியே போதுமானது. இப்போ இந்த அரிசியை இதுல சேர்த்துக்கலாம்.
நல்லா இந்த அரிசியை தக்காளியை நல்லா இதை கிளறி விட்டுட்டு இப்ப நம்ம மிச்சம் வச்சிருக்கிற புதினா, கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழை, இதெல்லாம் இதுலயே சேர்த்துக்குங்க. இதுல உப்பு தேவையான அளவு உப்பு இதுல சேர்த்துக்கலாம். நான் வதக்கிற போது பட்டாணி போட மறந்துட்டேங்க, அதனால இப்ப பட்டாணி சேர்த்துக்கிறேன். இதுலயே வெந்துரும் பட்டாணி. வதக்கிற போது போட்டிருக்கணும், மறந்துட்டேன். நீங்க டபுள் பீன்ஸு அது போல ஏதாவது இருந்தாலும் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். இப்ப சேர்த்து வதக்கிற போதே ஊற வச்சுட்டீங்கன்னா அது வேக வைக்கணும்ட்டு இல்லை, வெங்காயமெல்லாம் வதக்கிற போதே போட்டீங்கன்னா அதுவும் சேர்த்து வதங்கி வெந்துரும். வதக்கி எல்லாம் கிளறி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை நான் இங்க ஒரு பக்கம் சூடு பண்ணி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை இதுல அப்படியே ஊற்றிக்கலாம். தண்ணி சூடு கொதிச்சிட்டு இருக்கு. இந்த தண்ணியை இதுல சேர்த்துக்கலாம். ரெண்டரை டம்ளர் தண்ணி அளவு ஸ்டவ்ல வச்சிருந்தேன், அது சூடு பண்ணி போட்டிருக்கேன். பாருங்க, இது நல்லா கொதி வரட்டும். நீங்க குக்கர்லயும் இது செய்யலாம். குக்கர்ல செஞ்சாலும் இப்படி நல்லா சாதம் நல்லா கொதி வந்த பிறகு, இது நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு நீங்க மூடி ரெண்டு விசில் கொடுத்து இறக்கினீங்கன்னா பிரியாணி குக்கர்லயும் நல்லா வரும். ஆனா நான் எப்பவுமே இதுலதான் செய்யறது வழக்கம், அதனால இதுலயே செஞ்சிடறேன் நான். குக்கர்ல இது பாத்திரம் போல இல்லாதவங்க குக்கர்ல செய்யறதா இருந்தா இது போல சாதம் நல்லா கொதி வந்த பிறகு மூடிட்டு ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணுங்க. ஸ்லிம்ல வச்சிடுங்க. ஸ்லிம்ல வச்சு ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிடுங்க, நல்லா வரும். வாசனை பாருங்க, இது அப்படியே கொதிக்க கொதிக்க வீடு பூரா ஒரே தக்காளி பிரியாணி வாசனைங்க. இது நல்லா ஒரு பாதி வர்ற போது நம்ம தம்முக்கு போடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா கொதி வருது. இந்த நேரத்துல தட்டு போட்டுட்டு மேல ஒரு வயிட்டு வச்சிடலாம். பாருங்க, இது போல ஒரு தட்டு போட்டுட்டு நான் இதுக்கால வயிட்டுக்காக இது போல ஒரு கல்லு வச்சிடறேன். கல் வச்சுட்டு ஸ்டவ்வை ஸ்லிம் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க, அது நல்லா வெந்திருக்கும். பாத்தீங்களா, ஸ்டவ் பாருங்க ஸ்லிம்ல இருக்கு, ரொம்ப ஸ்லிம்ல இருக்கு, எரியறதே தெரியாத மாதிரி இருக்கு பாருங்க. நான் அப்படியே ஸ்டவ் ஸ்லிம் பண்ணி வச்சிருக்கேன். இதுல பத்து நிமிஷம் இப்படி இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்ப திறந்து பார்க்கலாம். ஆஹா, நல்லா உதிரி உதிரியா வந்திருக்குங்க பாருங்க. பத்து நிமிஷம் தம் தான் போட்டோம், தண்ணியே இல்லை. நல்லா பிரியாணி உதிரு உதிரா வாசனை வீடு ஃபுல்லா சுத்துதுங்க. அவ்வளோ நல்லா இருக்கு வாசனையா. தக்காளி தம் பிரியாணி ரெடி.
பாருங்க, காரசாரமான தக்காளி தம் பிரியாணி ரெடி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காய தயிர் பச்சடி. இது பசங்களுக்கு lunch பாக்ஸ் ரெசிபியாக கட்டி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காத பசங்க சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இது போல் நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. இது போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.